நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிகாரிகளுக்கான தூய்மையான இலங்கை தொடர்பில் தெளிவூட்டல் கருத்தரங்கு இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் காலை ஒன்பது மணிக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது ஒரு செழிப்பான தேசம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய தூய்மையான இலங்கை திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் உதவி செயலாளர் சாரதாஞ்சலி மனோகரன் அவர்கள் தெளிவுபடுத்தல் கருத்துரைகளை வழங்கியுள்ளார். அரச பணியினை உத்தியோகத்தர்கள் திறம்பட மேற்கொள்ள வேண்டும் எனவும் அனைத்து துறைகளும் சமூகம் சுற்றுச்சூழல் நெறிமுறை சார்ந்து தங்கள் பணிகளை திறம்பட ஆற்றி மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஊழல் சம்பந்தமான விடயங்களை இல்லாத ஒழித்தல் இப்படியான ஒரு கருப்பொருளின் கீழ்தான் நாட்டிலே மக்கள் ஒரு ஆணையை வழங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே தற்போது அரசாங்கம் அந்த விடயங்களை மையப்படுத்தி சில கொள்கை பிரகடனங்களை உருவாக்கி சில வேலை திட்டங்களை அதை நோக்கி, அதாவது மக்களுடைய ஆணை என்ன நோக்கத்துக்காக வழங்கப்பட்டதோ அதை நோக்கி உத்தியோகத்தர்களுக்குமான விழிப்புணர்வை வழங்குவதற்கான ஒரு தேசிய நிகழ்ச்சி திட்டத்துக்கு இந்த.
லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் புதிய பணிப்பாளர் நாயகமாக மேல் நீதிமன்ற நீதிபதி ரங்க ஸ்ரீநாத் அபே விக்ரம நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் பாசிக்குடா கடலில் நீராட சென்ற ரஷ்ய நாட்டு சுற்றுலா பயணி ஒருவர் கடல் அலையால் இழுத்து செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக கல்குடா போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய ரூ ஹாரிசன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ரஷ்ய நாட்டிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்ட குறித்த நபர் சம்பவ தினமான இன்று காலை பாசிக்குடா கடலில் நீராடிய போது கடலில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்த போது அங்கிருந்த கடற்படையினர் உடனடியாக செயற்பட்டு அவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். இதனை அடுத்து அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து சடலம் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கல்குடா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெலிகமையில் நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகநிவிய வீதியில் பயணித்த ஐந்து பேரை குறிவைத்து கடந்த நான்காம் தேதி டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் கைத்துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இந்த குற்றத்திற்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் நேற்று மாலை மாத்தறை பிரிவு குற்ற தடுப்பு விசாரணை பணியகத்தால் மாத்தறை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பெலியத்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த சந்தேக நபரிடம் விசாரணை நடத்தியதில் துப்பாக்கிச் சூடு நடத்தி தப்பிச் செல்வதற்காக சந்தேக நபர்கள் பயன்படுத்திய காரை இவர் ஓட்டிச் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கார் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு உதவியதற்காக ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்வி அமைச்சின் செயலாளரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட நூற்றி நாற்பது கார்கள் தற்போது அமைச்சகத்தில் இல்லை என தேசிய கணக்காய்வு அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. கல்வி அமைச்சகம் தொடர்பாக சமீபத்தில் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கணக்காய்வு அறிக்கையில் சொத்து மேலாண்மை தணிக்கை அவதானிப்புகளின் கீழ் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. காணாமல் போன நூற்றி நாற்பது வாகனங்கள் தொடர்பான தகவல்களை தற்போது கண்டுபிடிக்க முடியாததால் இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கல்வி அமைச்சின் தலைமை கணக்கியல் அதிகாரி கணக்காய்வு அலுவலகத்திற்கு பதிலளித்துள்ளார். மேலும் இந்த வாகனங்களை சரியாக அடையாளம் காண வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் உள்கட்டுப்பாடு அமைப்பை நிறுவ வேண்டும் என்று தணிக்கை அலுவலகம் கல்வி அமைச்சகத்திற்கு பரிந்துரைத்துள்ளது. இஸ்லாம் மதத்துக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே Gnanasara Thero வெலிக்கடை சிறைச்சாலையின் சாதாரண கைதிகள் தடுத்து வைக்கப்படும் அறையில் சிறை வைக்கப்பட்டுள்ளார். இதன்படி பதிவு செயல்முறைக்கு பின்னர் Gnanasara Thero சிறையில் அணிய வேண்டிய ஆடையை பரிந்துரைப்பதில் சிறைச்சாலைகள் கட்டளை சட்டம் பின்பற்றப்படும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரத்தினங்கள் மற்றும் ஆபரண தொழில்துறைக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் மற்றும் சமூக பாதுகாப்பு வரிகள் நீக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச ரத்தினக்கல் கண்காட்சியை பார்வையிட்டதன் பின்னர் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த தொழிலின் நிகர லாபத்திற்கு வரி விதிக்கப்படக்கூடாது. எமது நாட்டில் இந்த துறையை மழுங்கடிப்பதற்கு பதிலாக இத்தொழில்துறையை முன்னேற்றுவதற்கு சாதகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி திறமையான கைவினைஞர்களை உருவாக்கி ஏற்றுமதி தொழிலாக இதனை மேலும் முன்னேற்றுவதற்கு அதிகபட்ச சலுகைகளை வழங்க வேண்டும். எனவே ரத்தினக்கல் மற்றும் ஆபரண தொழிலுக்கு நேர்மறையான குறுகிய கால வேலை திட்டம் ஒன்றை வகுத்து அதனை செயற்படுத்தி இத்தொழிலை மேம்படுத்த வேண்டும். ஹாங்காங் மற்றும் தாய்லாந்தை முந்தி செல்லும் வகையில் எமது நாட்டின் ரத்தினக்கல் மற்றும் ஆபரண தொழிலை உருவாக்க வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் துவிச்சக்கர வண்டியை செலுத்திய நபருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த இந்த நபர் மதுபோதையில் துவிச்சக்கர வண்டியை செலுத்திச் சென்ற போது அவரை அச்சுவேலி போலீசார் கைது செய்துள்ளனர். அதனை அடுத்து மதுபோதையில் துவிச்சக்கர வண்டியை செலுத்திய குற்றச்சாட்டில் அவர் மீது மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது அந்த நபர் தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து நீதிமன்றம் அவருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் பிப்ரவரி மாதம் பத்து முதல் பனிரெண்டாம் தேதிக்குள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். விடைத்தாள் மதிப்பீடு புதன்கிழமை அறுபத்தி நான்கு மையங்களில் தொடங்கியது என்று அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. சிங்கள மொழியிலிருந்து இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து தொன்னூற்றி இரண்டு மாணவர்களும் தமிழ் மொழியிலிருந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்களும் உட்பட மொத்தம் மூன்று லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்வு எழுதியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேல் மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுத்திய அரசியல்வாதிகள் குழு ஒன்று எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் சுயேட்சை குழுவாக போட்டியிட தயாராகி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் பல அரசியல் கட்சிகளின் கீழ் போட்டியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவே சுயேட்சை குழுவாக தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது. இந்த குழுவில் முன்னாள் முதலமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் அடங்குகின்றனர். அண்மையில் இக்குழுவினர் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டதாகவும் அதில் அரசியல் கட்சிகளில் இருந்து போட்டியிடாமல் சுயேட்சை குழுவாக போட்டியிடுவதற்கு விசேடமாக கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை சுங்க திணைக்களத்தில் பொருட்களை அகற்றுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக துறைமுகத்தில் கொள்கலன் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக துறைமுகத்திற்கு நாளொன்றுக்கு சுமார் ஐந்து கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. துறைமுகத்திற்கு வெளியே ஒரே உரிமையின் கீழ் உள்ள மூன்று நிறுவனங்களால் சரக்கு கொள்கலன்களின் சுங்க ஆய்வுகள் தற்போது மேற்கொள்ளப்படுவதாகவும் இதன் விளைவாக பொருட்களை அகற்றுவதில் தாமதம் ஏற்படுவதாகவும் தலைவர் கூறியுள்ளார். இந்த பொருட்களை அகற்றுவதற்கு துறைமுக அதிகார சபையிடம் இடமும் வசதிகளும் இருந்தாலும் இந்த அனுமதி பணியை வேறொரு நிறுவனம் மேற்கொள்வதால் துறைமுகத்தின் அன்றாட வருவாய் இழக்கப்படுவதாகவும் அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் குறுகிய நோக்கங்களுக்கு நான் இலக்காக மாட்டேன். சூட்சுமமாக எனக்கு எதிராக சேறு பூசுவதை நிறுத்திவிட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். மேலும் தேர்தலுக்கு முன்னர் தாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்ற முடியாது என்பதை அரசாங்கம் மக்களுக்கு தெளிவாக அறிவித்தால் அதுவே முதலாவது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமாக இருக்கும். அரசாங்கத்தின் செயற்பாடுகளினால் மக்கள் கடுமையாக விசனம் அடைந்துள்ளனர் என்று சர்வஜன அதிகார கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீப் ஜெயவீர தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மதவாச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள மயானம் ஒன்றிற்கு அருகிலுள்ள குழியிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக மதவாச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பது முதல் நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தில் இரத்த காயங்கள் காணப்படுவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதை இலக்கம் நூற்றி எண்பத்தி ஏழின் கீழ் இயங்கும் கோட்டை கட்டுநாயக்க சொகுசு பேருந்துகள் இன்று முதல் விமான நிலைய புறப்படும் முனையத்தை வந்தடைய விமான நிலையமும் விமான நிறுவனமும் அனுமதித்துள்ளன. பயணிகளின் வசதிக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் கோட்டை கட்டுநாயக்க பஸ்கள் ஏறக்குறைய ஆறு வருடங்களின் பின்னர் விமான நிலைய புறப்பாடு முனையத்திற்கு வருவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பேருந்துகள் விமான நிலையத்திற்குள் தங்கி இந்த பேருந்து சேவையை இயக்க வாய்ப்பு இல்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு படையினரின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பேருந்து சேவை இதுவரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இன்றைய தினம் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ராஜாங்க அமைச்சராகவும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் பதவி வகித்த வேளையில் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட பணிப்பாளர் நேசகுமார் விமல்ராஜ் அவர்களுடன் காணி தொடர்பாக தொலைபேசி மூலமாக ஏற்படுத்தி கொண்ட உரையாடலின் போது குறித்த காணி ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அச்சுறுத்தல் விடுத்ததாக தெரிவித்து காணி ஆணையாளர் தொடுத்த வழக்கிலேயே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இன்றைய தினம் நீதிமன்றில் ஆஜராகியிருந்தார்.
உங்களோட வழக்கு என்ன போனாரு?
ஆ, இன்று கௌரவ நீதிமன்றத்தால் எனக்கு ஒரு அழைப்பாணை வந்தது. நான் நம்புகிறேன், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் மட்டக்களப்பு மாவட்ட காணி சீர்திருத்த பிரதி ஆணையாளராக இருக்கின்ற பிமல்ராஜ் அவர்கள் தன்னை அச்சுறுத்தியதாக ஒரு முறைப்பாடை செய்திருக்கிறார். அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் எனக்கு போலீசாரிடம் எந்த விதமான அறிவித்தலோ எழுத்து மூலம் வரவில்லை. இருந்தாலும் அவர்கள் நீதிமன்றத்திலே நான் அந்த வழக்குக்கு சப்போர்ட் பண்ணவில்லை, அதற்கு நான் ஒத்துழைப்பு ஒத்துழைக்கவில்லை என்ற அடிப்படையிலே நீதிமன்றம் அழைத்திருந்தது. அந்த அழைப்பை ஏற்று நான் உடனடியாக போலீசாரிடம் தொடர்பு கொண்டு பொழுது என்னை வாக்குமூலம் அளிக்கும்படி கேட்டிருந்தார்கள். நான் கடந்த பத் திங்கட்கிழமை திங்கட்கிழமை நான் போலீசாரிடம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் அளித்தேன். அதுபோல் நின்று அந்த அழைப்பாணையின் பிரகாரம் நான் கௌரவ நீதிமன்றத்துக்கு கலந்து கொண்டேன். இந்த வழக்கிலே ஒரு நீதிபதி அவர்கள் இதை கூர்ந்து அவதானித்தார் என்னுடைய வாக்குமூலத்தை. நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், உங்களுக்கு.
உலக தமிழராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு நினைவு தினம் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக யாழில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது.
அது போட இயலாது, ஒரு சுரேஷ் தான் போடும்.
போடும். சரி, குட். தம்பி ஆ சரி.
காத்துக்கு நோம்பு.